உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பன்னெண்டு ராசிகளுக்கான பண வரவுக்கான வசியமும் மற்றும் கடன் அடையிறதுக்கான பரிகாரமும்.
மேசராசின்னு பார்க்கும்போது வள்ளி தெய்வானையுடன் இருக்கிற முருகன் வழிபாடு. ரிஷபராசி அப்படின்னாலே அது சுக்கிரனோட ஸ்தலம். ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு செய்யணும். ம்
மிதுனம் ராசி அவர்களுக்கு பண வசியம் மற்றும் கடன் அடையிறதுக்கான பரிகாரங்கள்.
ம் பொதுவாகவே உங்களுக்கு கடன் அடைக்க முருகன், அது குகைக்குள்ளே இருக்கிற முருகனாக இருக்கணும்.
கடகம் ராசி,
இவங்களுக்கு அமாவாசை வழிபாடு செய்ய செய்யவே இவங்களுக்கு இதாயிரும். கடகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தை குறிக்கும். ஆடி மாதம் தான் தர்ப்பணம் கொடுக்கறது, அந்த மாதிரி இருக்கும்.
simha rasi அவர்களுக்கு பண வசியம் மற்றும் கடன் அடையிறதுக்கான பரிகாரம்.
புதன்கிழமை அன்னைக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணும் பொழுது இது கன்னிராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஸ்ரீராமர் வழிபாடு, கோயில் கோபுரத்தை வழிபடணும்,
துலாம் ராசி,
திருக்கல்யாணம் பார்க்கணும். அது முருகன் திருக்கல்யாணங்கள் அந்த மாதிரி ஃபங்க்ஷனு.
விருச்சிகம் ராசி அவர்களுக்கு பண வசியம் மற்றும் கடன் அடையிறதுக்கான பரிகாரம்.
இவங்க ராஜ அலங்காரம் உள்ள முருகன், முருகன் வழிபாடு அதை பார்த்தீங்கன்னா பார்த்தாலே திவ்யமாக இருக்கணும்.
ம் dhanusu ராசி அவர்களுக்கு பண வசியம் மற்றும் கடன் அடையிறதுக்கான பரிகாரம்.
மதுரை இருக்கு இல்லையா, சுந்தரேஸ்வரர் மீனாட்சி வழிபட்டு சுந்தரேஸ்வரரும் வழிபட்டுட்டு வரும் பொழுது மிகுந்த யோகத்தை கொடுக்கும்.
ஆ மகரம் ராசி அவர்களுக்கு பண வசியம் மற்றும் கடன் அடையிறதுக்கான பரிகாரம் என்ன?
ம் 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 ஆமாம், குளம் இருக்கிற கோயிலுக்கு போகணும். இதுதான் இவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கும்பராசி அவங்களுக்கு பண வசியம் மற்றும் கடன் அடையிறதுக்கான பரிகாரம்.
ம் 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 நாமக்கல் அருகில் ஆஞ்சநேயர் கோயில் அருகில் அதாவது குகை நரசிம்மர், குகை நரசிம்மர் வழிபாடு மிகுந்த சிறப்பாக இருக்குது.
ஆ
ம் பாலதண்டாயுதம் குழந்தை வடிவத்தில் இருக்கிற இந்த அம்சம் இவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மீன ராசி. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா GENETIC ASTROLOGER doctor Subam Vijay அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு மேடம், நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். உங்களோட வீடியோக்கெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்துட்ருக்கோம்.
Thank you.
நிறைய பரிகாரங்கள், தாந்திரிகமான பரிகாரங்கள்லாம் நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும் போது எங்களுக்கு இந்த ஒவ்வொரு ராசிக்கான பரிகாரங்கள் கேட்கணும் அப்படின்னு ஆசை.
ம்
ஸோ எல்லாருமே வந்து பொதுவாக நம்ம வாழ்க்கையில் ஓடுறதுக்கான விஷயமே வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு, ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை அமையணும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமையணுங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருக்குது.
நிச்சயமா. ஆமாம். ம்
இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கான பண வரவுக்கான வசியமும் மற்றும் கடன் அடையிறதுக்கான பரிகாரமும் தான் இந்த நிகழ்ச்சியில வந்து பார்க்க போறோம்.
ம்
ஸோ ஃபர்ஸ்ட் முதலாவதாக மேஷம் ராசியில இருந்து ஆரம்பிக்கலாம்.
மேசராசி பொதுவாக எல்லா ராசிக்கும் பரிகாரங்கள் உண்டு. அது சரியாக செஞ்சிட்டாலே வாழ்வில் வளர்ச்சி உண்டு. அது கோயில் pariharam, வாழ்வியல் pariharam, அப்புறம் மந்திரங்கள் ரீதியான பரிகாரங்கள், இது மாதிரி பிரித்து பிரித்து இருக்குது.
ம் ஓகே.
நான் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மாதிரி சொல்கிறேன், உறுதியாக மக்களுக்கு பயன்படும். இப்போ மேசராசி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மேசராசின்னு பார்க்கும்போது வள்ளி தெய்வானையுடன் இருக்கிற முருகன் வழிபாடு.
ஓகே.
ஏன்னா சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு அம்சம் இருக்கணும்.
ம்.
முக்கியமாக இவங்களுக்கு வசீகர பண வசியம் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்னென்னா, கல்யாண வீட்டில் அந்த தாலி கட்டுற நிகழ்வை பார்க்கணும்.
ஓகே.
இந்த திருக்கல்யாணம், கோயில் கல்யாணம் இதெல்லாம் ரொம்ப வசீகரமாக இருக்கும். அந்த வைப்ரேஷனே இவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கணவன் மனைவி இணைவரும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக போட்டு பண்ணலாம்.
ம். ஓகே.
அப்போ ஏன்னா ஏழாம் இடம் சுக்கிரன், ராசி பார்த்திங்கன்னா செவ்வாய், சுக்கிரன் செவ்வாய் அந்த காம்பினேஷன் தான்.
ம்.
ஏன்னா சுக்கிரன்னா பெண்ணை குறிக்கும், மனைவியை குறிக்கும், செவ்வாய்னா கணவனை குறிக்கும் இந்த அம்சத்தில்.
ஓகே.
இதில் இன்னொரு pariharam இருக்குது, வாழ்வியல் pariharam. ஏன்னா எல்லா நேரம் கோயில் குளம் போக முடியாது.
ம். கண்டிப்பா.
அப்போ என்ன பண்ணுவோம்னா ஒம்பது கிராம், நாலு கிராம் ரெண்டு கிராம் மாற்றி கூட காயின்ஸ் இருக்கலாம்.
ம்.
ஒரு வெள்ளி நாணயங்கள் அவங்களோட கல்லா பெட்டியாக இருக்கலாம், கேஷ் பாக்ஸ் இதில் வச்சுக்கும்போது ஒம்பது கிராம் இருக்கணும்.
ஓகே. ஓகே. மொத்தமா ஒன்பது கிராம்ல இருக்க.
எத்தனை நம்பர் ஆஃப் காயின்ஸ் இதில் முக்கியம் இல்லை.
ம்.
அப்படி வைக்கும்போது என்ன ஆகுனா இது வசீகரத்துக்கு உண்டான அம்சம் உண்டு.
ம்.
சரி, இதில் ரோஸ் வாட்டர் தெளிக்கிறது ஒரு வித மிகப்பெரிய pariharam. கடன் அடைக்கக்கூடிய இதில் வீட்டில் இந்த ரோஸ் வாட்டர் இதெல்லாம் தெளிக்க சொல்லுவோம்.
ஓகே.
இதில் நடராஜர் வழிபாடு என்னென்னா, இவங்க கடன் இருக்குது, தீர்க்க முடியாத கடனை தீர்க்க நடராஜர் தான்.
ம். ம்.
அதாவது இவங்களுக்கு அந்த நடராஜர் ஒரு டைம் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த மந்திரமோ இதோ அடி வழிபட பட கடன் ஜீரோனே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஜீரோவிலிருந்து மேன்மை எவ்வளோ இருந்தாலும் அவங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும், கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை வரும்.
ஓகே. எவ்வளோ கடன் இருந்தாலும் அவங்களுக்கு ஓகே. ம். ம்.
எவ்வளோ பணம் இருந்தாலும் கடனும் இருக்கும். அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆகி வெற்றி பெற நடராஜர் pariharam இந்த மேச ராசிக்கு.
ஓகே. ஸோ அடுத்ததாக rishaba rasi, அவர்களுக்கு பண வசியமும் மற்றும் கடன் அடைகிறதுக்கான பரிகாரங்கள் என்ன சார்?
ஆமாம், இப்போ ரிஷபராசி அப்படின்னாலே அது சுக்கிரனோட ஸ்தலம். சுக்கிரனோட ஸ்தலம்னா ஸ்ரீரங்கம் இருக்குது. ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு செய்யணும். அது செய்ய அது செஞ்சால் போதும். ரெண்டாவது ராமர் வழிபாடு. இல்லை பொதுவாகவே இவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த இந்த இதில் அந்த பூஜை அறையில் ராமர் ஜாதகம், ராமர் ஜாதகம் இப்போ ஜோசியரே பார்த்திங்கன்னா கிளைண்ட் வசீகரம் பண்ணுறதுக்கு ராமர் ஜாதகம் வைக்க சொல்லுவோம் நாங்களே.
ஆ. ஓகே. ம்.
அப்போ இது மக்களுக்கு பண்ணும்போது ராமர் வைக்கும் பொழுது ஒரு அட்ராக்ஷன் அர்த்தம்.
ம்.
இப்போ பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ராமர் பற்றி தான் பேச்சு இருக்குது. ராமர் அப்படிங்கிறது ஒரு அட்ராக்ஷன் பாயிண்ட், அவங்க வைக்கலாம். இதில் இதே இது வெள்ளி காயின் இருக்குது. ஆனால் இது நம்பர் ஆஃப் கிராம் முக்கியம் இல்லை, ரெண்டு காயின் ரெண்டு காயின் வைக்கும் பொழுது நல்ல வளர்ச்சி கொடுக்கும்.
ம். ம். ஓகே.
இந்த அம்சம் உண்டு. இதில் இவங்களுக்கு வாழ்வியல் ரீதியாக ஒரு pariharam இன்னொன்று இருக்குது. இதை என்ன சொல்லுவோம்னா, அடிக்கடி பார்க்கு, ஏன்னா புக்கு புதன்னா பார்க்கு, மால் இந்த மாதிரிலாம் குறிக்கும்.
ஓகே.
அந்த இடத்துல இருக்கிற துணி துணி வகைகள் எடுப்போம்.
ம். ம்.
ஒரு pariharam ரொம்ப பளிச்சதுன்னா நீங்கள் அதிசயமா பாருங்க, கப்பான ஒரு பிராண்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓகே.
ஷர்ட்டில் கப்பான்னு ஒரு பிராண்ட் இருக்கும். ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் இப்போ திரும்பி உட்காந்துருக்குமா இருக்கும்.
அப்படிங்க.
அதே தான் மிதுன ராசிக்கு வரும்.
ஓகே. ஓகே.
மிதுனன்னா ஒரு இரட்டையர், கப்பான்னு ஒரு பிராண்ட் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
ஆ. ஆ. ஓகே.
அதில் ஆண் பெண் இரண்டும் உட்கார்ந்து இந்த துணி வகைகள் பயன்படுத்தும் போதும் வரும். இந்த இது வாழ்வியல் ரீதியானது.
ஆ.
அவங்க கடன் அடைக்க மெயினாக பார்த்திங்கன்னா துலாபாரம் இருக்கும்.
ம். ம்.
துலாம்பாரம் இருக்கிற கோயிலில் போய் வேண்டுதல் செய்ய கடன் முற்றிலும் வரும்.
ஓகே.
அவங்களுக்கு வாழ்வியல் ஒரு பிடிமானம் கிடைக்கும். வரவு செலவு சமநிலைப்படுத்த துலாபாரம் கோயில். இது எங்கே வேணால் போயிடலாம். இந்த கடவுள் கோயில் அப்படி அம்சம் இல்லை, எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் துலாபாரம் கோயில் போவது உறுதியாக போகணும்.
ஓகே. ஸோ ஓகே.
வெற்றி அவங்களுக்கு உண்டு.
ஸோ இப்போ ரிஷபராசி நேயர்கள் துலாபாரம் இருக்க கோவிலுக்கு போகணும்.
கோயிலில் போய்
ஸோ துலாபாரம் ஏதாவது கொடுக்கலாமா அவங்க?
கொடுக்கலாம்.
இப்போ நிறைய பேர் கல்கண்டு எடைக்கு எடை வந்து அவங்க வேண்டியதை வந்து கொடுப்பாங்க.
ம் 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 ம்
அப்படி ஏதாவது என்ன பொருள் கொடுக்கலாம்?
ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா இனிப்பு வகைகள் எது வேணால் கொடுக்கலாம். இனிப்பு பழங்கள் எது கொடுத்தாலும் சக்ஸஸ். ஒரு சிலர் அரிசி வகைகள் அது வேறு வேறு அம்சத்துக்கு வந்துடும். நாட்டு சர்க்கரையாக இருக்கலாம், கற்கண்டாக இருக்கலாம், பழங்களாக இருக்கலாம், எல்லாமே சுக்கிரனோட அம்சம்.
ம்.
நான் ஆறாம் இடம் தான் இவங்க ரிஷபத்துக்கு ஆறாம் இடம். இந்த ரிஷபராசிக்கு பார்த்திங்கன்னா கிரெடிட் கார்டே வாங்கக்கூடாதும்பேன்.
ஓகே.
கிரெடிட் கார்டு வாங்கினா கடன் மேலே கடன் வந்துடும். அது கிரெடிட் கார்டு தோஷமுள்ள ராசி இந்த ரிஷபராசி.
ஓகே.
அதனால் இந்த துலாபாரம் இருக்கிறதுல இனிப்பு வகைகள் எது கொடுத்தாலும் வெற்றி உறுதியாக இருக்கும்.
ஓகே. ஸோ அடுத்ததாக மிதுனம் ராசி, அவர்களுக்கு பண வசியம் மற்றும் கடன் அடைகிறதுக்கான பரிகாரங்கள் என்ன சார்?
ம் ம் ஓகே, இதுலேயும் நம்ம வாழ்வியல் pariharam, கடவுள் pariharam ஒன்று போயிடும். சங்கமேஸ்வரர் கோயில்னு இருக்குங்க.
ம்.
அது பார்த்திங்கன்னா பவானி கூடுதுறையில் இருக்குது. இந்த கோயிலுக்கு ஒரு முறை சென்று வந்துட்டாலே குபேர சம்பத்து வந்துருச்சுன்னே சொல்லுவோம். அப்புறம் குபேரன் வீட்டுக்கு வந்துட்டாலே அவ்வளோ பணம் வசதியும் சொல்லுவோம்.
ம்.
இந்த அப்புறம் சங்கு பூஜைகள் கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ஓகே.
சங்க அபிஷேகம், சங்கு பூஜை, அதெல்லாம் இந்த ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்குது.
ஆ.
அப்புறம் ஒரு சிலர் நான்வெஜ்ஜும் சாப்பிடுவாங்க. நாங்கள் என்ன சொல்லுவோம்னா கடல் சார்ந்த உயிரினம், அதுவும் பொதுவாக அந்த டேம் சார்ந்த உயிரினங்கள் சொல்லுவோம். அந்த சாப்பிட்றவங்களுக்கு மட்டும் எல்லாத்துக்கும் செட் ஆகாது.
ஓகே.
ஏன்னா அந்த கடகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கால்நடை குறிக்கும், நண்டை குறிக்கும், இறால் இதெல்லாம் மீன் பண்ணும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி உணவுகள் அப்பப்போ எடுத்துக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
இவங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா து திரவத்தில், அதாவது தண்ணியில் மழை நீர் முக்கியமாக, மழை நீரில் துளசிகள் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அங்கங்கே தெளிக்கும் பொழுது உறுதியாக பண வசியம் அங்கே வரும்.
ம். ஓகே. ஓகே.
ஆமாம், இவங்களுக்கு கடன் அடைக்க என்ன சொல்லுவோம்னா பொதுவாகவே இவங்களுக்கு கடன் அடைக்க முருகன், அது குகைக்குள்ளே இருக்கிற முருகனாக இருக்கணும், குகை ஒட்டி இருக்கிற முருகனாக.
ம். ம். ஓகே.
இப்போ பழனி பார்த்திங்கன்னா அங்கே ஒரு போகர் சன்னதி இருக்குது, அங்கே ஒரு குகை அம்சம் இருக்குது.
ம். ஆமா.
திருச்செந்தூர் பார்த்திங்கன்னா வள்ளி குகை இருக்குது.
ம்.
ச அந்த அந்த மாதிரி கோயில்கள், அது அந்த முருகனும் இருக்கணும், குகையும் இருக்கணும் பக்கத்தில்.
ஓகே.
அந்த மாதிரி ஸ்தலத்துக்கு போனால் இவங்களுக்கு உறுதியாக கடன் நிவர்த்தி ஆயிரும்.
ம்.
கடன் இல்லாத வாழ்க்கைக்கு இதுதான் இவங்களுக்கு மிகுந்த பரிகாரமே.
ஓகே. ஸோ அடுத்ததாக கடகம் ராசி.
ம் ம்
ஸோ அவர்களுக்கு பணவசியம் மற்றும் கடன் அடையிறதுக்கான பரிகாரங்கள் என்ன?
கடன் சாதம் ம் புரிஞ்சுயா? இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் கோயில், இவங்களுக்கு அமாவாசை வழிபாடு செய்ய செய்யவே இவங்களுக்கு இதாயிரும். அதாவது கடகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தை குறிக்கும். ஆடி மாதம் தான் தர்ப்பணம் கொடுக்கறது அந்த மாதிரி இருக்கும். ஆடி அமாவாசை விசேஷம் இவங்களுக்கு. பொதுவாகவே எந்த ஒரு அமாவாசையாக இருந்தாலும் கடவுள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு தான் இவங்களுக்கு. ஏன்னா கடகம்ங்கிறது அம்மாவை குறிக்கும். அடுத்த வீடான சிம்மம்ங்கிறது தந்தை, சூரியனுக்கு சூரியன்கிறது தந்தையை குறிக்கும். இந்த ரெண்டு கிரகம் இணைந்த மாதிரி முன்னோர்கள் வழிபாடு, தந்தை வழிபாடு, இந்த மாதிரி கும்பிட கும்பிட ரொம்ப இதாக இருக்கும். இதில் பெண் தெய்வத்தில் என்ன சொல்லுவாங்க, சிம்ம வாகனம் இருக்கிற அந்த வாகனம் இருக்கணும், அந்த சிங்கம் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கிற கோயில் மிகுந்த சிறப்பாக இருக்கும்.
ம் ஓகே. ம்
இவங்களுக்கு இன்னொரு கோயில் கட்டாயமாக பணம் என்ன சொல்லணும்னா அவ்வளோ அட்ராக்ஷன் பண்ணுறது என்னென்னா அர்த்தநாதீஸ்வரர், அதாவது சிவன் பார்வதி சேர்ந்து இருக்கிற மாதிரி அந்த கோயில் வாழ்க்கையில் ஒரு முறை போயிட்டு வந்தால் அதுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே பொருளாதார இது உறுதினே சொல்லலாம்.
ஓகே. பார்வதியும் சேர்ந்து.
அந்த மாதிரி அம்சம் இருக்குது.
ஸோ இவங்களுக்கு கடன் அடையிறதுக்கான pariharam என்ன?
ஆமாம், இவங்களுக்கு கடன் அடைகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இவங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா, இவங்களுக்கு அந்த ஒரு இவங்களுக்கு கொஞ்சம் மாறிய வரும், சர்ச்சுக்கு போயிட்டு வாங்கம்போம்.
ம் ஓகே.
ஏன்னா இவங்களுக்கு தனுசு அந்த சர்ச்சு வரும், இல்லைன்னா ராமர் கோயில், நம்ம ஊரில் தனித்த ராமர் கோயில் போகணும், இல்லை சர்ச்சு ஒட்டி இருக்கிற ஒரு கோயில், இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கு அந்த ஒரு அட்ராக்ஷன் பாயிண்ட் வருது.
ஓகே.
இவங்களுக்கு இந்த காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், இந்த மாதிரி தீர்த்தங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் தெளிக்கும் போதும் ஒரு வளர்ச்சியை கொடுக்குது. அப்போ அந்த தீர்த்தத்தின் மூலமும் அர்ச்சனை மூலம் இவங்களுக்கு மந்திரம் சொல்லுவோம்.
ஓகே. ம் ஓகே.
என்னென்னா ஸ்ரீ எந்திரம், இல்லை குபேர எந்திரம், இந்த மந்திரமும் இவங்க பயன்படுத்தலாம்.
ஓகே. ஸோ அடுத்ததாக சிம்மம் ராசி, அவர்களுக்கு பணவசியம் மற்றும் கடன் அடையிறதுக்கான pariharam என்ன?
ம் சரியா? இவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆன்மீக pariharam அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடராஜர் கோயில், சிதம்பரம் நடராஜர்.
ம் ஓகே.
அங்கே பார்த்தீங்கன்னா என்ன விசேஷம்னா நடராஜரும் இருப்பார், அப்படியே திரும்ப இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு ரங்கநாதர் ரெண்டுமே இருக்கிற அம்சம். அப்போ இந்த வழிபாடு தான் இவங்களுக்கு சிறந்தது. இது ஒரு பண வசிய இதே உண்டு. அது அதே மாதிரி சிதம்பரம் நடராஜர் சிலை சின்னதாக, ரொம்ப பெருசாக வைக்க வேண்டாம், சின்னதாக அந்த கோ வீட்டில் வைக்கலாம். அது சார்ந்த ஒரு மந்திரங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கும்.
ஓகே.
இல்லைன்னா சிவா விஷ்ணு ரெண்டு இருக்கிற கோயில் அது பண்ணலாம்.
ம்
இதில் சூட்சமம் என்ன அப்படின்னா புதன்கிழமை சிவன் கோயில் போனோம், அதே மாதிரிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பெருமாள் கோயில் போகணும்.
ம் ஓகே.
இந்த ரெண்டு இணைக்கிறோம், புதனையும் இதை இரண்டும் இணைக்க இணைக்க தான் இவங்களுக்கு வாழ்வியல ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஆ ஓகே.
சப்த கன்னிகள் வழிபாடு நல்லா இருக்குங்க.
ம்
அதாவது கன்னிமார் தெய்வங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏழு கன்னிமார், ஏழு கன்னிமார் தெய்வங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இவங்களுக்கு வாழ்வியல.
ஆமாம். ம்
அப்போ இந்த தெய்வங்கள் இது சார்ந்தங்கள் பண்ணும் பொழுது மிகுந்த இதாக இருக்கும். இவங்களுக்கு இந்த சூரியன் சூரியன் நமஸ்காரம் பண்ணிவிட்டு, அதாவது புதன்கிழமை அன்னைக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணும் பொழுது இது ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
நம்ம கோயில் ரொம்ப தூரம் இல்லையா, பண்ணும்பொழுது ஒரு வாழ்வியல இது மிகுந்த பரிகாரமாக இருக்குது.
ஓகே. ஓகே. ஸோ இவங்களுக்கு கடன் அடையிறதுக்கான pariharam என்ன?
ஆமாம், இவங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா ஒரு எளிய pariharam, நான் ஒரு வாழ்வியல் pariharam கொடுத்துட்டு அப்போ கோயில் pariharam சொல்கிறேன்.
ஆ
இந்த அயன் பண்ணுவாங்க இல்லையா, பெட்டி தேய்க்கிறது அயன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறது சிறு உதவி பண்ண சொல்லுவோம்.
ஆமாம். ஆ
நான் ஒரு அயன் பாக்ஸ் வாங்கி கொடுங்க அப்படிம்போம்.
ம் ம்
அந்த மாதிரி இது வாழ்வியல் ரீதியான pariharam.
ஓகே.
இவங்களுக்கு இந்த ஆறு, ஏரி, குளம் அந்த மாதிரி சின்ன நீராக இருக்கணும்.
ம்.
அது ஒட்டி இருக்கிற கோயில், அது ஆற்றங்கரை படுக்கை பக்கத்தில் இருக்கிற கோயில், அது எந்த தெய்வமான, அது எஸ்பெஷலி காவல் தெய்வமாக இருந்தால்.
ஓகே. ஆ.
இப்போ காவல் தெய்வத்திலே பார்த்தீங்கன்னா இந்த நான் ஒவ்வொரு ஊருக்கும் கருப்பராயன்பாங்க, விரும்பன்பாங்க, கன்னிமார், இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர் பக்கம் மாறும்.
ம். ம்.
முனீஸ்வரர் அந் எந்த தெ அந்த அடிப்படையில். ஆனால் காவல் தெய்வம் அந்த ஆற்றங்கரை ஒட்டி இருக்கிற ஒரு காவல் தெய்வம் போகும்போது மிகுந்த வளர்ச்சியை கொடுக்குது.
ஓகே.
கடனை முற்றிலும் அடைக்கிறது. இது எவ்வளோ பெரிய நகைக்கடனாக இருந்தாலும், வீடை அடகு வச்சு மாட்டினது எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இந்த இதுதான் வந்திருக்கு.
ம். ஓகே. ஸோ அடுத்ததாக கன்னி ராசி, அவர்களுக்கு பண வசியம் மற்றும் கடன் அடைகிறதுக்கான pariharam என்ன சார்?
ம் ம் உறுதியாக இப்போ கன்னிராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஸ்ரீராமர் வழிபாடு, இந்த வழிபாடு ரொம்ப இதாக இருக்குது.
ஓகே.
இவங்களுக்கும் துலாபாரம், துலாபாரம் இருக்கிற கோயிலில் சர்க்கரையை கொடுக்கலாம், பழங்கள் கொடுக்கலாம், இந்த இதாக இருக்கும்.
ம். ஓகே.
இந்த காயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது வெள்ளி காயின்கள், வெள்ளி காயினும் பயன்படுத்த சொல்லுவோம்.
ஆ.
இவங்க மட்டும் சிறப்பாக என்னென்னா துளசி மாலை அணிவிக்க சொல்லுவேன் கொஞ்ச நாள் வன அவசியம்.
ஆ.
ஏன்னா துளசியில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குடிகொள்வாள் அப்படிம்போம்.
ஆ.
அதனால் துளசி மாடமோ இதோ வீட்டிலேயே வைக்க சொல்லுவோம். இது ரொம்ப இதாக இருக்கும். இவங்களுக்கும் இந்த சப்த கன்னிகள் வழிபாடு இவங்களுக்கும் செட் ஆகுது. சப்த கன்னி வழிபாடுக்கு ஆனால் புடவை சாத்தணும்.
ஓகே.
இது வழிபாடு மட்டும் பத்தாது, ஒரு ஆபரணமோ இதாக கொடுக்கணும்.
ஓகே. ம்.
இது இந்த மாதிரி பண்ணும்போது ஆகும். வாழ்வியல் pariharam என்னென்னா, இவங்களுக்கு அத்தைன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க.
ஓகே.
அத்தைக்கு துணி வாங்கி கொடுத்தல புடவை வைக்கிறது, அவங்க அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாலே இவங்களுக்கு குபேர சம்பத்து வரும் உண்டு.
ஓகே. ஸோ இப்போ அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பெண்ணுக்கு வந்து கல்யாணம் கூட அவங்க ஹஸ்பண்டுடைய அம்மாவும் அத்தை தான், அப்பா கூட பிறந்தவங்களும் அத்தைன்னு தான் வரும்.
ம் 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 ஆமாம். ம் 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 அப்பாவோட பிறந்தவங்களுக்கு தான்.
ஸோ இதில் யாருக்கு வாங்கிக்கணும்? ஓகே.
அதாவது என்னென்னா அம்மா அப்பாவோட உறவு வகை, அதாவது தந்தை அந்த உறவு வகை தான் ஃபஸ்ட்டு பிரதானம். அப்போ நீங்கள் கேட்குறது பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா மாமியாரா அந்த கேட்குறீங்களா?
ஓகே. ஆ.
மாமியார் இல்லை, அத்தை உறவு தான்.
ஓகே.
மாமியார்னு வரும்போது அது சந்திரன் காரகத்துவமாக வந்துடும். அத்தைங்கிறது சுக்கிரனோட அம்சம்.
ஓகே. ஸோ அப்பா கூட பிறந்தவங்களுக்கு தான் வாங்கி கொடுக்கணும்.
அதுதான் அப்பா கூட பிறந்தவங்களுக்கு. ஆமாம், ஆணாக இருந்தால் அம்மா கூட பிறந்த, அல்ல அப்பா கூட பிறந்த, அந்த மாதிரி எடுத்துக்கணும்.
ம். ஓகே.
ம்
ஓகே. ஸோ இவங்களுக்கு கடன் அடைகிறதுக்கான pariharam.
ஆமாம். கன்னிக்கு என்னென்னா கோயில் கோபுரத்தை வழிபடணும்.
ம்.
கோபுர தரிசனம். பொதுவாகவே கோயில் கோபுரத்தில் இதில் இன்னொரு ஜாதக அடிப்படையில் சொல்லுவோம். ஒரு ஒரு கும்பம் இருக்கிற கோயில், ஏழு கும்பம் இருக்கிற கோயில், அஞ்சு இருக்கிற கோயில், இதெல்லாம் இருக்குது.
ம். ஆ.
இதெல்லாம் அவங்க ஜாதக அடிப்படையில் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும், கோடி கணக்கில் இருந்தாலும் நிவர்த்தியாகும். அப்போ அந்த அடிப்படையில் ஒன்றா அஞ்சா மூணா இந்த மாதிரி அது விஷயம் இருக்குது. இதில் என்னென்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சன்னதி பக்கத்தில் கும்பிட சொல்லுவோம், ஒரு சிலருக்கு கொடி மரத்தில் பக்கத்தில் கூட சொல்லுவோம், ஒருத்தர் கோபுர தரிசனம் சொல்லுவோம்.
ஓகே.
இவங்களுக்கு கோபுர தரிசனம் வந்திருக்கு.
ஓகே. ஸோ அடுத்ததாக துலாம் ராசி, அவர்களுக்கான பணவசியம் மற்றும் கடன் அடைகிறதுக்கான pariharam என்ன?
ஆமாம். ம் பதினாறு உறுதியாக. இப்போ இவங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னென்னா திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு உதவி சொல்லுவோம், உதவி பண்ணுங்க.
ஓகே.
இப்போ திருமணம் நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா இவங்க தகவல் கொடுக்கறது, இப்போ ஒரு இங்கே பொண்ணு இருக்குது, இங்கே வரன் இருக்குதுன்னு சொல்கிறது, இதுவே மிகுந்த வெற்றி.
ம். ஓகே.
இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா முருகன் வள்ளி தெய்வானை கணவன் மனைவியோடு இருக்கணும், திருக்கல்யாணம் பார்க்கணும். அது முருகன் திருக்கல்யாணங்கள் அந்த மாதிரி ஃபங்க்ஷனு அந்த கோயிலில் இவங்க அடிக்கடி சென்று வர மிகுந்த வளர்ச்சியாக இருக்கும். இவங்களுக்கு ரொம்ப வாழ்வியல் pariharam பார்த்தீங்கன்னா கையில் மணிக்கட்டில் பிரேஸ்லெட், அது வெள்ளியில் போட சொல்லும்.
ம். ஓகே.
வெள்ளியில் போட்டாலே மிகுந்த வெற்றின்னு சொல்லுவோம். அது ஒரு அட்ராக்ஷன் பாயிண்ட். இப்போ கோயில் ஒரு சில நாள் போக முடியலனா கூட இது ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சிட்ருக்கு.
ம்.
இதில் இவங்களுக்கும் என்னன்னா துணி வகைகளில் துணி வகைகளில் இவங்களுக்கு அண்ணன் தம்பி உறவு வகையில் துணி வாங்கி கொடுங்க.
ம். ஆ. ம்.
உறவு வகையில் எந்த துணி சம்மந்தப்பட்ட புடவை சம்மந்தப்பட்டு எந்த இதுவும் வைக்காமல் இது வைக்க சொல்லுவோம்.
ம்.
அப்போ எப்போவுமே இந்த ராசிக்கு மட்டும் துலாத்துக்கு வீடு நீட்டாக இருக்கணுங்க.
ஓகே.
ஏன்னா செவ்வாய்னா வீடை குறிக்கும், சுக்கிரனை அழகை குறிக்கும். வீடு நீட்டாக இருக்கணும். எட்டாம் இடம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் தான் விருச்சகம்.
ம்.
அது அந்த டாய்லெட்டு க்ளீனாக இல்லை, அந்த அசுத்தமாக இருக்குன்னா இவங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜி ஃப்ளோன்னு சொல்லுவோம், அது அந்த இடத்துல இருக்க வாய்ப்பு இல்லை.
ம். ஓகே. ஸோ இவங்களுக்கான கடன் அடைகிறதுக்கான pariharam என்ன சார்?
ம் ம் இவங்களுக்கு கடன் அடைங்க பார்த்தீங்கன்னா மலை மேல் இருக்கிற கோயில்கள், பொதுவாகவே மலை மேல் இருக்கிற கோயில் சூட்டாகும்.
ம்.
அது முருகன் கோயிலாக இருந்தால் இன்னும் பிரதானம்.
ம்.
மலை மேல் இருக்கிற ஒரு பழனி இருக்குது, அது மாதிரி இருக்குது. இது பெரு இதுவும் ஒரு திருப்பதியும் வருது, மலை மேல் இருக்கிற கோயில்.
ம்.
இதில் கர்நாடகா அந்த பக்கம் இருக்கும் சாமுண்டீஸ்வரி இருக்கு இல்லையா, அந்த கோயிலும் செட் ஆகுது.
ஆமாம்.
அப்போ மலை மேல் இருக்கிற கோயில், அதில் முருகன், ராகு சம்மந்தப்பட்டதில் பார்த்தீங்கன்னா அம்பாள், இந்த கோயில் எல்லாமே வளர்ச்சியை கொடுக்குது.
ஓகே. ஸோ அடுத்ததாக விருச்சிகம் ராசி, அவர்களுக்கு பணவசியம் மற்றும் கடன் அடைகிறதுக்கான pariharam என்ன?
ம் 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 ஃபஸ்ட்டு உங்களுக்கு வாழ்வியல் pariharam கொடுத்துட்றேன். அதாவது இந்த வண்டியில் ஜூபிட்டர்னு ஒரு வண்டி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
அந்த வண்டி வைக்க சொல்லியிருக்கேன். ஏன் அதுவே வேலை செய்யும்.
ஓகே.
அதாவது ஒவ்வொருத்தருக்கு ஒரு பொருள் நம்மக்கிட்ட வருதுன்னா பேர், அதோட அம்சம் எல்லாமே இல்லாமல் வராது. இப்போ உங்களுக்கு ஒரு பெயர் வந்திருக்கு அப்படின்னா உங்கள் பேர் பிரியா வந்திருக்கு.
ம்.
நீங்கள் அந்த மூளை வீடுகள்னு சொல்லுவோம், அந்த லக்னமாக இருக்கக்கூட வாய்ப்பு உண்டு.
ஆ. ஓகே.
அந்த மி பார்த்திங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, பார்த்தீங்களா, இது இல்லாமல் வராது.
கன்னி ராசி தான் சார் நான். ஓகே.
இது இந்த மாதிரி இந்த பேர் இருக்குன்னா இந்த ராசி அம்சம் தான் அதை அட்ராக்ட் பண்ணும்.
ம்.
அப்போ இந்த ஜூபிட்டர் ஒருத்தவங்க, ஒரு சிலருக்கு டியோ வண்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு ஜூபிட்டர் அப்படிங்கிற ஒரு பிராண்டு ரொம்ப செட் ஆகும்.
ஆ. ஆ.
இது அவங்களுக்கு. இவங்களுக்கு என்ன சொல்லுவோம், அந்த இதில் சந்தனம், சந்தனம் பார்த்திங்கன்னா அடிக்கடி நெற்றியில் வைக்க சொல்லுவோம் இந்த ராசிக்கு.
ம். ஆ.
இது ஒரு இது. இவங்க ராஜ அலங்காரமுள்ள முருகன், முருகன் வழிபாடு அதை பார்த்திங்கன்னா பார்த்தாலே திவ்யமாக இருக்கணும்.
ம். ஓகே.
இந்த முருகனுக்கு சந்தன சம அலங்காரம் சொல்லுவோம், சந்தன காப்பு போடுறது, இதெல்லாம் கோயில் ரீதியான பரிகாரங்கள் இருக்குது.
ம்.
கருங்காலி இருக்கு இல்லையா, கருங்காலி என்ன பண்ணுவோம்னா மஞ்சள் துணி, துணி மஞ்சளாக இருந்தாலும் மஞ்சள் நினச்சிக்கிறது ரொம்ப முக்கியம்.
ம். ஓகே.
அதில் அந்த கருங்காலி வச்சு நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது ரொம்ப வெற்றியை குடிக்குது.
ம்.
இந்த இது இதே இது இவங்களுக்கு ஒம்பது கிராம் ஒம்பது கிராம் இருக்கிற தங்கம், ஒரு தங்கமாக இருக்கலாம், இல்லைன்னா பவள மோதிரம் போட்டுக்கலாம்.
ஓகே. ஆ. ம்.
பவள மோதிரம்ங்கிறது சிம்பிள், ஒரு மோதிரமாகவே செஞ்சு அது ஒம்பது கிராமில் ஒரு பவள மோதிரம் போட்டால் இன்னும் அட்ராக்ஷன் பாயிண்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஓகே.
சரி,
ஸோ இவங்களுக்கு கடன் அடைகிறதுக்கான pariharam என்ன சார்?
ஆமாம், இவங்களுக்கு கடன் அதிகம் அது pariharam அப்படின்னா இவங்களுக்கு அம்பாள் வழிபாடு, லக்ஷ்மி வழிபாடு, அது குறிப்பாக அஷ்டலட்சுமி வழிபாடுன்னு சொல்லுவோம்.
ம்.
அஷ்டலட்சுமி கோயில் போக போக கடன் ஆகும். எட் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலைஞர் இலங்கை வந்தன். அப்போ எட்டாம் இடம் தான் வந்தாலே அவமானம் சொல்லும்.
ம்.
அப்போ அஷ்டலட்சுமி, எட்டு லட்சுமிகள் வழிபாடு செய்யும் போது இவங்களுக்கு இந்த கடன் நிவர்த்தி ஆயிரும்.
ஓகே.
ஆமாம்,
ஓகே. ஸோ அடுத்ததாக dhanusu rasi, அவர்களுக்கு பண வசியம் மற்றும் கடன் அடைகிறதுக்கான pariharam என்ன?
ம் சரியா. இப்போ இவங்களுக்கு மஞ்சள் துணியில் ஒரு கறி கறி இருக்கு இல்லையா, அது உடையாமல் கரெக்டாக அந்த கறி துண்டு வச்சுக்கிட்டு கல்லா பெட்டி இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ம்.
இது மிகுந்த இதாக இருக்கும். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மதுரை இருக்கு இல்லையா, சுந்தரேஸ்வரர் மீனாட்சி வழிபட்டு சுந்தரேஸ்வரரும் வழிபட்டுட்டு வரும் பொழுது மிகுந்த யோகத்தை கொடுக்கும்.
ஆ.
இவங்களுக்கு இது பண அட்ராக்ஷன், அதாவது பண கொட்டுன்னே சொல்லுவோம். இந்த ஏன்னா மதுரைக்கு அந்த அம்சம் இருக்குது.
ஓ.
ஒரு கோயில் இவ்வளோ நாள் பிரதானமாக புகழ் பெற்றுட்டே இருக்குன்னா அங்கே ஒரு வசியம் இருக்குது, அட்ராக்ஷன் இருக்குது.
ம்.
எத்தனையோ கோயில் கட்டியிருக்காங்க, நிலைத்து நிற்கிது, வரலாற்று சிறப்பு மிக்கதுங்கிறது.
ம்.
அப்போ இந்த ராசிக்கு அது ஒரு யோகம்னு சொல்லுவோம்.
ஓகே.
இந்த இதுக்கு போகும்போது அதில் குறிப்பாக நான் என்ன சொல்லுவேன், வடக்கு வாசல் வழியாக போங்கம்பேன்.
ஓகே.
இந்த வாசல் இதுவும் சொல்லலாம். வடக்கு வாசல் வழியாக போகும்போது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அது தரிசனம் பண்ணலாம். மாலையில் பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு சுண்டல் மாலை, அது கருப்பு நிறம் சுண்டல் இருக்கு இல்லையா, சுண்டல் கேட்டால் அடுத்த கேள்வி வந்துடும்.
ஓகே. ஆ. கண்டிப்பா.
கருப்பு நிறத்தில் இருக்கும்போது கருப்பு சுண்டல், அது நாட்டு சுண்டல்னு சொல்லுவாங்க ஒரு பக்கம்.
ம்.
அந்த மாலை அணிவித்து பண்ணும்போது வாழ்வியல் மிகுந்த யோகத்தை கொடுக்குது.
ஓகே.
இவங்களுக்கு நம்ம அடிக்கடி என்ன சொல்லுவோம்னா, இவங்களுக்கு கலரில் ட்ரெஸ்ஸில் மஞ்சளும் லைட் பிளாக் இது ரெண்டும் காம்பினேஷனில் போடும் பொழுது ஒரு வாழ்வியல் பரிகாரமாகவே பயன்படுது.
ஓகே. ஸோ இவங்களுக்கு கடன் அடைகிறதுக்கான pariharam என்ன சார்?
ம் இவங்களுக்கு கடன் அறிஞர் பார்த்திங்கன்னா ஒரே நாள் ரெண்டு கோயிலுக்கு போகணும்.
ஒரே நாள்ல ரெண்டு கோவில்.
ரெண்டு கோயில்.
ஓகே.
அந்த ரெண்டு கோயில் பார்த்திங்கன்னா விஷ்ணு அம்சமுள்ள கோயில், ரெண்டு கோயில் வெவ்வேறு இடத்துல இருக்கும் இல்லையா, ஒரே நாள் ரெண்டு போகணும்.
ம். ஆ. ஓகே.
நான் இவங்களுக்கு ஆறாம் இடம் மிதுனம், மிதுனம்ங்கிற ரெட்டையை குறிக்கும், அது பார்க்கையும் குறிக்கும்.
ம்.
அதனால் ரெண்டுங்கிற ரெண்டு கோயிலை குறிக்கும்.
ஓகே.
இந்த ராமர் கோயிலாக இருக்கலாம், இதாக இருக்கலாம். ரெண்டு கோயில் தொடர்ந்து செல்லும் பொழுது இது நல்லாயிருக்கும். அது புதன்கிழமை செல்லும் பொழுது இவங்களுக்கு கடன் அடைய வழிவகை கிடைக்குது.
ம்.
இந்த மாதிரி சொன்னால் தாய்மாமன் உதவுனாங்க, அண்ணன் தம்பி உதவுனாங்க, இந்த மாதிரி உறவினர்களே வந்து இவங்களை மீட்டெடுத்த சம்பவம் எக்கச்சக்கமாக இருக்குது.
ஓகே. ஓகே. ஸோ இவங்களுக்கு வாழ்வியல் pariharam ஏதாவது சார்? இப்போ ரெண்டு கோவில் போக சொல்றீங்க, சப்போஸ் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வீட்லயே pariharam செய்யறதுக்கான?
ம் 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 pariharam இப்போ துளசி வைக்க சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா புதன்னா துளசியை மீன் பண்ணும். வீட்டில் துளசி வச்சு வளர்க்கணும்.
ம்.
ஆனால் இது இவங்களுக்கு பட்டு போகாமல் பார்த்துக்கணும். அதுதான் இது.
ஓகே.
இந்த கடன் நிவர்த்தியாக வர வீட்டில் துளசி வச்சுட்டே வரலாம். அடிக்கடி உணவு வகையில் பார்த்திங்கன்னா பாசி பருப்பு, இந்த மூந்தால் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது அந்த உணவு அதெல்லாம் பார்த்திங்கன்னா நவதானியத்தில் வரும்.
ம். ஓகே.
இப்போ என்ன சொல்லுவோம்னா, கோயில் புதன்கிறது பெருமாளை குறிக்கும், புதனுங்க பாசிப்பருப்பு குறிக்கும்.
ம்.
அந்த புதன் தான் பெருமாளும் பாசிப்பருப்பும் கிட்டத்தட்ட ஒரு காரகத்துவமாக இருக்குது. கோயிலுக்கு போனால் ஒரு நாளில் நடந்துடும்.
ஓகே. ம்.
அந்த பாசிப்பருப்பு இந்த மாதிரி நவதானியத்தில் அடிக்கடி பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல் கம்மியில் அங்கே மந்திரங்கள் ஒழிச்சிட்டே இருக்கும்.
ஓகே. ஓகே.
அதனால் இதுவும் வேலை செய்யும்.
ஓகே. ஸோ அடுத்ததாக மகரம் ராசி, அவர்களுக்கு பண வசியம் மற்றும் கடன் அடைகிறதுக்கான pariharam என்ன?
ம் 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 ஆமாம். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா காவல் தெய்வ வழிபாடு, கன்னிமார், சப்த கன்னிகள், கருப்பராயன், இந்த பதினெட்டாம் படி கருப்பு இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், சங்கிலி கருப்பு, இது மாதிரிலாம்.
ஆ. ஆமா. ஆ.
இது இந்த கோயிலுக்கு பண்ண பண்ண ஏதாவது இது கொஞ்சம் அசைவ பூஜை பண்ணுற கோயிலாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அந்த காவல் தெய்வத்துக்கு அந்த இது இருக்கும். அந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது ஒரு டைம் போய் விசிட் பண்ணாலே போதும், இவங்களுக்கு கூட வந்து உதவி செய்யணும்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ மற்ற தெய்வம்னா நம்ம போகணும், காவல் தெய்வம்னா கூடவே வரும்போம்.
ம்.
அதோட அம்சம் அதுதான். ஏன்னா நம்ம முன்னோர்களை தான் காவல் தெய்வமாக நமக்கு காத்துட்ருக்காங்க.
ஆ.
இந்த அம்சத்தில் இது வரும். இவங்களுக்கு இந்த காகத்துக்கு தண்ணி வைக்கணும். காகத்துக்கு உணவு வைக்கிறது தான் பொது pariharam.
ஆம்.
அப்போ காகத்துக்கு உணவு, அது கூட நம்ம சிறு தண்ணி வைக்கணும்.
ம்.
இந்த ரெண்டுமே படைக்கும் பொழுது இது வாழ்வியல் ஒரு பரிகாரமாக போகுது.
ஓகே.
இதில் இன்னொரு விஷயம், அடிக்கடி எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். நல்லெண்ணெய், அதில் கருப்பு எள் சம்மந்தப்பட்ட நல்லெண்ணெய் உடம்புக்கு தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது.
ம்.
இது பண்ணால் உறுதியாக அவங்களுக்கு இந்த பண வசிய அட்ராக்ஷன் பாயிண்ட் கிடச்சிருது.
ஓகே. ஸோ இவங்களுக்கு கடன் அடைகிறதுக்கான pariharam என்ன சார்?
ம் ம் இவங்களுக்கு கடன் அடையிறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த குளம் இருக்கிற கோயில், இப்போ கபாலீஸ்வரர் கோயிலில் குளம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி குளம் இருக்கிற கோயிலுக்கு போகணும்.
ம். ஆ.
இதுதான் இவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய கோயில்கள் இருக்குது. ஆதம விதிப்படி வரும்போது குளம் வந்துடணும், ஆற்றங்கரை வந்துடணும்.
ஆ.
இவங்களுக்கு குளம் இல்லை வயல் ஒட்டி இருக்கிற கோயில்கள், இந்த கோயிலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
இவங்களுக்கு வாழ்வியல் pariharam தெரியுங்களா? ஸ்விம்மிங் பழகிக்கணும். ஸ்விம்மிங் ஏன்னா ஆமாம், குளம் என்ன குளம் ஸ்விம்மிங் பூல் தானே, அது பூலுங்கிறீங்க, இது குளத்தை என்ன சொல்கிறீங்க?
நீச்சல் தெரிஞ்சிருக்கணும். ஓகே. ஆ.
குளத்துக்கு பூல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த குளம் இது உங்களுக்கு நீச்சல் சம்மந்தப்பட்டது.
குளத்துக்கு ஆ.
வாழ்வியலாக பழக சொல்லுவோம், நீச்சல் பழகிக்கணும்.
ம்.
இது என்னென்னா அவங்களுக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் க்ரியேட் பண்ணுறோம், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் பண்ணுறதுக்காக தான், ஒரு தன்னம்பிக்கை வர்றதுக்காக தான்.
ஆ.
அப்போ கடன் அடைக்கணும்னு ஒரு எண்ணம் வரும்.
ம்.
இந்த ராசிக்கு மட்டும் என்னென்னா சனி அம்சங்கிறது கடன்கிறது அடைக்கணும்னு எண்ணம் வராது.
ஓகே.
அப்போ தான் இவங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் ரீதியாக கொடுக்குறோம், ஒரு முயற்சி ஸ்தானம் ஏற்படணும்.
ம்.
சனிங்கிறது மந்தம்.
ம்.
அப்போ இவங்க எதுக்குமே போக மாட்டாங்க.
ஓகே.
சரி பார்த்துக்கலாம், அப்புறம் அடைச்சிக்கலாம், வட்டி கம்மி தானே, இப்படியே மாட்டிக்குவாங்க.
ஆ.
ஒரு வட்டி க ஒரு அதாவது கடனே தேவைப்படாது.
ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா அரை வட்டி கொடுக்குறாங்க, ஒரு வட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கம்மி கம்மின்னு வாங்கி வச்சுட்டு அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மாட்டிக்குவாங்க.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு ஒரு முயற்சி ஸ்தானம் வேணும். அதனால் நீர் சம்மந்தப்பட்ட ஒரு pariharam, ஒரு ஸ்விம்மிங் பழகிக்கிறது, இந்த மாதிரி பண்ணாலே நல்லா வேலை செய்யுது அவங்களுக்கு.
ஓகே. ஸோ அடுத்ததாக கும்பராசி, அவங்களுக்கு பண வசியம் மற்றும் கடன் அடைகிறதுக்கான pariharam என்ன?
ம் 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 உறுதியாக குகை நரசிம்மர்னு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நாமக்கல் அருகில் ஆஞ்சநேயர் கோயில் அருகில் தான் குகை நரசிம்மர்.
ஆ. ஓகே.
குகை நரசிம்மர் வழிபாடு மிகுந்த சிறப்பாக இருக்குது. இதில் பூக்கள், ஒரு கும்பத்தில் பூக்கள் வைக்க சொல்லுவோம். இப்போ பார்த்திங்கன்னா சதயம்னா நூறு நட்சத்திரத்தை குறிக்கும்.
ம்.
அப்போ பூக்கள் கும்பம் பூ வைக்கிறது, நிறைய மஞ்சள் நிற பூக்கள் போட்டுட்டு வழிபாடு பண்ணது. இறைவன் முன்னாடி நம்ம ஆஃபீஸில் இந்த எலுமிச்சம்பழம் வைக்கிறது பார்த்துருப்பீங்க, தண்ணியில் எலுமிச்சம்பழம், அது இவங்களுக்கு செட் ஆகும்.
ஆமா, தண்ணியில எலுமிச்சம் போட்டு வச்சு.
பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் வைக்கிறாங்க, தவறு இல்லை அது.
ஓகே. ம்.
இவங்களுக்கு அந்த எலுமிச்சம்பழம் வச்சு பண்ணுறது டெய்லி வச்சுக்கிட்டு, ஆனால் மாற்றணும்.
அ டெய்லி மாற்றிட்டே
தண்ணியை மாற்றணும். எலுமிச்சம்பழம் கூட தண்ணியை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்படி மாற்ற அதை வைக்க வைக்க இவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கல் போட சொல்லுவோம், ப்ளூ சஃபயர்.
ஓகே,
ப்ளூ சஃபயருக்கு இதாக இருக்கும். காயினில் எட்டு கிராம் காயின் ஈஸியாக கிடைக்கும், தங்க காயின்.
ம்
அது பத்திரமா வைக்கணும், கல்லாப்பெட்டியில் வைக்கணும், அது வைக்கலாம்.
ஓகே
அது வச்சாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அம்சம் இவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ம்
ஓகே. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு கடன் அடையிறதுக்கான pariharam என்ன சார்?
ம் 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 இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சிவன் சம்பந்தப்பட்ட கோயில்கள் அனைத்துமே வெற்றி கொடுக்குது. ஒரு சில இந்த ராசிக்கு ஏழாம் இடம் பார்த்திங்கன்னா சிவன் கோயிலாக இருக்குது. அப்போ சிவனும் அம்பாளும் கலந்த கோயிலாக இருக்கும். அப்போ நம்ம காசி விஸ்வநாதர் கோயில், பொதுவாக இந்த ராசிக்கு நான் காசி விஸ்வநாதர் தான் கொடுப்பேன்.
ம்
காசி விஸ்வநாதர் வழிபட்டுட்டு உடனே அம்பாள் விசாலாட்சி அம்பாளும் வழிபடணும்.
ஓகே. ம்
இந்த ரெண்டுமே வழிபட்டுட்டு நேராக நந்திக்கிட்ட வந்துடுறோம்.
ம்
இந்த நந்திக்கிட்ட இருந்து வழிபடணும்.
ஓகே
அதாவது ஒரு சில கோபுரம் சொன்ன மாதிரி இவங்களுக்கு நந்தி நந்திக்கிட்ட இருந்து வேண்டுதல் செய்யும்போது கடன் அப்படியே அப்படியே நிறைஞ்சு இதாயிரும்.
ஓகே
அதில் பிரதோஷ வழிபாடுகள், அதில் பிரதோஷம் இவங்களை ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுது.
ஓகே ஓகே. இவங்களுக்கு வாழ்வியலான பரிகாரங்கள் ஏதாவது கடன் அடையிறதுக்கு?
இந்த கடன் அடை கடன் அடையிறதுக்கு இவங்களுக்கு வாழ்வியல் ரீதியான pariharam என்னென்னா, அமாவாசை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு அமாவாசையில் சிறு தொகை, ஒரு குறிப்பிட்ட தொகை, சார் இன்றைக்கி வச்சுக்கங்க அப்படின்னு ஒரு சிறு தொகையை கொடுக்கலாம்.
ம் ம் ஆ
இதே நகை கடனாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பேங்க்கில் சிறு அமௌண்ட்டை அன்னைக்கு பார்த்து அடைக்கணும்.
ம் ஓகே.
அன்னைக்கு பார்த்து ஒரு அவங்களால முடிஞ்ச ஒரு ரூபா இருக்கலாம், ரெண்டு ரூபா இருக்கலாம், அடைக்கலாம். இது என்ன ஆகுதுன்னா, அவங்க அடைக்கணும்னு ஃபஸ்ட்டு எண்ணம் மட்டும் இல்லை, அவங்களுக்கு இன்னொருத்தவங்க உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டு.
ம் ஓகே.
பணம் அவங்களுக்கு வந்து அதை அடைச்சி நகை நீட்டுறது, எடை பத்திரத்தை மீட்டுறது, இது பல விஷயங்கள் இருக்குது.
ம் ம்
பிஸ்னஸில் லாக் ஆனதெல்லாம் வந்திருக்கு. கும்பராசிக்கு இப்போ வேறு ஜென்ம சனி போயிட்டுருக்கு, பல பேர் இதில் இருக்காங்க.
ஆமாம். ஓகே
விஸ்வ கா காசி விஸ்வநாதர் கோயில் அங்கே போகலைன்னா கூட வீட்டு அருகில் இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில் மிகுந்த வேலை செய்யுது.
ஓகே. ஸோ அடுத்ததாக இறுதியாகவும் மீனராசி, அவர்களுக்கு பண வசியம் மற்றும் கடன் அடையிறதுக்கான pariharam என்ன?
ம் ம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராமேஸ்வரம் போக சொல்லுவேன். அதாவது ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் பார்த்தீங்கன்னா ஒரு சில திதி கொடுக்கறதுக்காக போவோம், இவங்களுக்கு பணம் அட்ராக்ஷன் பண்ணுறதுக்காக.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராமேஸ்வரம். ஆமாம். ஆ
ராமேஸ்வரம் தீர்த்தம் பொதுவாகவே வீட்டில் தெளித்து கொண்டு இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆ
ராஜ அலங்காரம் உள்ள முருகன், அதான் பார்த்தீங்கன்னாலே முருகன் ரொம்ப அட்ராக்ஷன், பார்த்தாலே ஒரு அழகாக இருக்கணும் அந்த மாதிரி.
ம்
இல்லைன்னா பாலதண்டாயுதன், குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகன், முருகன் குழந்தையாக இருக்கணும், இல்லை ராஜ அலங்காரமாக இருக்கணும்.
ஓகே. ம்
இவங்க குழந்தை இன்னும் அதிகமாக வேலை செய்யுதுன்னு சொல்லுவோம். இந்த அம்சம் இவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இவங்களுக்கு என்ன சொன்னால், ஒரு சிலருக்கு தங்க மோதிரமோ பிரேஸ்லெட்டோ ஏதோ ஒன்று போடலாம், அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி.
ம்
இதில் இவங்களுக்கு ஒரு சிவப்பு துணியில் சிவப்பு துணியில் மஞ்சள், அது விரலி மஞ்சளாக இருக்கணும்.
ஓகே. ம்
மஞ்சள்னால் அந்த கிழங்கு வெஞ்சலும் மஞ்சளும் இருக்குது, விரலி மஞ்சள் இருக்குது.
ஓகே. ம்
அதில் பார்த்தா குச்சி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அந்த மஞ்சள் தான் இவங்களுக்கு. அந்த மஞ்சள் வச்சு இவங்க பூஜை அறையில் வைக்கலாம். இது வைக்கும் பொழுது பண அட்ராக்ஷன் கொண்டான பாயிண்ட் நிறையா இருக்குது.
ஓகே. ஸோ மீனம் ராசிக்கு கடன் அடையிறதுக்கான pariharam என்ன சார்?
ம் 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 இல்லை, இவங்களுக்கு என்னென்னா இந்த ராமகிருஷ்ணர், இந்த பரமஹம்சர் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ஆ
இது வாழ்வியல் அந்த ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அவரோட போதனைகளோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு வரலாம்.
ஆ
இவங்களுக்கு இந்த சிவன் விஷ்ணு கலந்த கோயில், சிவனும் இருக்கணும் விஷ்ணுவும் இருக்கணும்.
ஓகே.
அது மாதிரி கலந்த கோயிலுக்கு வழிபாடு பண்ண பண்ண ஒரு வெற்றி அடையுது, ஒரு நிவர்த்தினே சொல்லுவோம்.
அந்த நிவர்த்தி ஸ்தானம் அடையுது. இவங்களுக்கு இந்த வாழ்வியல் இன்னொரு pariharam என்ன சொல்லுவோம்னா, பொதுவாக இவங்க கடன் அடைய முடியல நண்பர்களோட உதவி கேட்க சொல்லுவோம்.
ஓகே.
நண்பர்கள் தான், ஏன்னா அது பாதகஸ்தானம், ஆறாம் இடம் கடன்.
ம்.
அவங்க நண்பர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் ஐடியா கொடுப்பாங்க, அந்த வகையில் அவங்களுக்கு உதவியாக இருக்கும்.
ம்.
அதுக்காக எல்லா நண்பர்களிடம் கேட்டு கடனை அவங்ககிட்ட கடன் வாங்கி நண்பர்கிட்டே கடன் வாங்கிட்டேன் அப்படின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஓகே.
அடுத்தது நம்ம நேராக இந்த அமாவாசை pariharam தான் பிடிக்கும்.
ம்.
ஏன்னா நண்பர்கள்ட்ட உதவியோட தான் கடன் அடைக்க முடியும்.
ம்.
நண்பர்கள்ட்டே கடன்னா அமாவாசை pariharam செய்யும் பொழுது, அமாவாசை வழிபாடு செய்யும் போது இந்த கடன் அடையுது.
Okay sir. ஒவ்வொரு ராசியினருக்குமே வந்து பணவசியம் மற்றும் கடன் அடையிறதுக்கான பரிகாரங்கள் சொல்லியிருந்தீங்க.
ம்
அதுவும் ரொம்ப தெளிவாக விவரமாக சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.